ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரக்கூடிய ஏப்ரல் முப்பது வந்து அட்சய திருதியை வந்து வரப்போகுது. ஸோ அன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு சில மங்கள பொருட்களை வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தீராத செல்வமும் வற்றாத மகிழ்ச்சியும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அட்சய திருதியைங்கிறது ஒரு நல்ல நாள். ஸோ அதில் வந்து நம்ம என்னென்ன பொருட்கள் வந்து வாங்கலாங்கிறத நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும் அப்படின்னா உன் மகாலட்சுமி தேவியை போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். அட்சய திருதி அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தங்கம் வகன் வாங்க உகந்த நாள், செல்வம் பெருகுவதற்கு ஒரு உகந்த நாளுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வரக்கூடிய ஏப்ரல் முப்பது புதன்கிழமை வந்து நம்மளுக்கு வந்து அட்சய திருதியை வந்து வருது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அட்சய திருதியை அந்த புதன்கிழமையே வரதுங்கிறதுனால நம்மளுக்கு வந்து அதுவும் இன்னொரு கூடுதல் சிறப்பாக சொல்லலாம். அன்னைக்கு வந்து தங்கம் வாங்குறது வந்து தங்கம் பெருகும் அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த விலைவாசியில் தங்கம் வாங்க முடியலை அப்படின்னாலும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில பொருட்களை நீங்கள் வந்து வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பெருகும். ஸோ அது என்னென்ன மாதிரியான பொருட்களை நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். நீங்கள் வந்து முதல்ல வாங்க வேண்டிய பொருட்கள் சமையலறைக்கு தேவையான மங்கள பொருட்கள். அன்னைக்கு வந்து என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சமையலறைக்கு உப்பு, புளி, மஞ்சள் இது வந்து எப்பவுமே நம்ம வாங்கக்கூடிய முக்கியமான பொருள். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நூற்றி எட்டு மங்கள பொருட்களில் இதுவும் உண்டு. உப்பு நீங்கள் வந்து சமையலறையிலையும் வாங்கி வைக்கலாம், அதே மாதிரி பூஜை அறையிலையும் நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மஞ்சள் பொடியும் அதே மாதிரி தான். நம்ம வந்து பூஜை அறையில் வாங்கி வைக்கிற மாதிரியே இந்த உப்பு, புளி, மஞ்சளை நம்மளோட பூஜை அறையிலையும் அன்னைக்கு வைத்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். நம்மளுக்கு வந்து வற்றாத அந்த சமையலறைக்கு தேவையான உணவுப் பொருட்கள் என்றைக்குமே நம்மளுக்கு வந்து குறைவில்லாமல் கிடைக்கும். அதே மாதிரி ஏலக்காய், ஏலக்காயும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள் தான். இது வந்து நம்மளுக்கு வந்து மளிகை சம்பந்தமான பொருட்கள். அதே மாதிரி எண்ணெய் வாங்கலாம், நம்ம வீடுகளுக்கு அன்னைக்கு வந்து வாங்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் வந்து அன்னைக்கு வந்து வாங்கலாம். எப்படியும் விலை அதிகமாக இருக்கும். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா கொஞ்சமாச்சும் வாங்குங்க. அந்த அட்சய திருதியை அன்னைக்கு பூக்கள் வாங்குவது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம்.
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு இந்த டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் கொஞ்சம் வாங்கலாம். அது என்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை நிற குதிரை, அப்புறம் வந்து வெள்ளை நிற ஆந்தை, அப்புறம் வந்து வெள்ளை நிற யானை, இந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நீங்கள் வந்து அதிகமாக வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து செல்வ வளம் பெருகுமா. அதே மாதிரி இந்த வெள்ளை நிறத்தில் வந்து நம்ம வந்து வாங்கும்போது அது வந்து ஒரு மன அமைதியே நம்மளுக்கு வந்து தருமா. அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து இந்த ஹோம் டெக்கர் பொருளெல்லாம் வாங்க போனீங்க அப்படின்னா இதை வந்து வாங்கிட்டு வந்து உங்கள் வீடுகளில் வந்து வைங்க. வெள்ளை நிற ஆந்தையை வந்து எதுக்காக நம்ம வாங்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆந்தையோட கண்களை நம்ம வந்து பார்க்கும்போது அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நினைவாற்றலை வந்து தருமா. இது வந்து நம்ம பார்க்கணுங்கிறத விட உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக குழந்தைகள் வந்து இருப்பாங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள், அவங்க வந்து படிக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வந்து அந்த வெள்ளை நிற ஆந்தைகளை வந்து வைத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நினைவாற்றல் வந்து அதிகரிக்குமாம். அந்த ஆந்தையோட கண்களை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த ஒரு புத்தி கூர்மையை வந்து அது வந்து கொண்டு வருமா. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க வந்து கொஞ்சம் படிப்பில் வந்து கம்மியாக இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறைக்கு நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயார் க அந்த கஜலட்சுமி அதை வந்து வாங்கலாம். அந்த பானையில் வந்து தங்க காசு கொட்டுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த லட்சுமி தாயாரோட உருவமோ இல்லை படமோ எதுனாலும் வாங்கலாம். அதே மாதிரி குபேரர் வந்து அந்த லட்சுமி தாயாரோட இருக்கக்கூடிய லட்சுமி குபேரர் அந்த இதை வந்து வாங்கலாம், அந்த ஸ்டாச்சு வந்து வாங்கலாம். அதுக்கப்புறமா வேறு என்ன பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐந்து பானைகள் உண்டுல அது வாங்கலாம். ஐந்து பானைகள் வாங்கி அதில் வந்து ஒவ்வொரு பொருட்கள் வந்து போட்டு வைக்கலாம். அந்த நவதானியம், பருப்பு, அரிசி, இந்த மாதிரி என்னென்ன சின்ன சின்ன பானைகளாக இருக்கும். ஸோ அந்த பானைகள் நீங்கள் வந்து வாங்கலாம். அப்புறம் வந்து கற்ப கற்பக விரிச்சா அந்த மரம் வந்து வாங்கலாம். அப்புறம் வந்து ஆமைகளோட திருவுருவமோ இல்லை வந்து அந்த ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ் கிடைக்கும், அந்த மாதிரி உள்ளது நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். வேறு என்ன பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வந்து வாஸ்து பொருட்கள் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் வாங்கணும்னு தோணுதோ அதெல்லாம் வந்து அட்சய திருதியை அன்னைக்கு வாங்கலாம். இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம வந்து வாங்கலாம். அது என்னென்ன பொருட்கங்களை நான் அடுத்த பதிவில் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.